எண்ணூறு மீட்டர் ஓட்ட பந்தயத்தில் இந்தியா சார்பில் பங்கேற்ற சாந்தி சவுந்தரராஜன் வெள்ளி வென்றார். இவர் தமிழ்நாட்டில் திருச்சி அருகே உள்ள கத்தக்குறிச்சி கிராமத்தைச் சேர்ந்தவர். இந்தியர்கள் அனைவரின் கொண்டாட்டமும் ஒரு வாரம் கூட நீடிக்கவில்லை. அவரின் பதக்கம் திரும்பி பெறப்பட்டது. மேற்கொண்டு சர்வதேச அளவில் விளையாட அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. அவருக்கு நடத்தப்பட்ட பாலின பரிசோதனையால் சாந்தி பதக்கத்தை இழந்தார். பல ஆண்டுகளாக சர்வதேச விளையாட்டுகளில் பெண் போட்டியாளர்கள் எதிர்கொள்ளும் சவால்களில் இது மிக முக்கியமானதாகும். ஆனாலும் சாந்திக்கு தமிழக அரசு பக்கபலமாக இருந்தது. அப்போது முதல்வராக இருந்த கருணாநிதி சாந்தியின் பதக்கத்தை பறித்த பிறகும் அவருக்கு ஆறுதலாக இருந்து பதினைந்து லட்சம் பரிசு தொகை வழங்கி கௌரவித்தார். வீட்டில் டிவி இல்லாததால் சாந்தியின் வீட்டுக்கும் ஒன்றரை லட்சம் மதிப்புள்ள டிவியும் பரிசாக வழங்கப்பட்டது. அப்போது சில அதிகாரிகள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டவருக்கு பரிசு வழங்கலாமா என்று தடுக்க முயற்சித்த போது அந்த கால்கள்தானே ஓடியது என்று கருணாநிதி அதிகாரிகளுக்கு பதிலடி கொடுத்ததும் முக்கியமானது. இப்போது பாரிஸில் நடைபெற்று வரும் ஒலிம்பிக் போட்டிகளில் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி குத்துச்சண்டை போட்டியில் ஏற்பட்ட நிகழ்வுகள் பாலின சர்ச்சையை மீண்டும் கிளப்பியுள்ளன. அறுபத்தாறு கிலோ எடைப்பிரிவில் இத்தாலியின் ஏஞ்சலா கரினியும் அல்ஜீரியாவின் இமானே கலீஃபும் மோதினார்கள். அந்த போட்டி வெறும் நாற்பத்தாறு நொடிகள் மட்டுமே நீடித்தது. ஏஞ்சலா கரினி திடீரென ஆட்டத்திலிருந்து விலகிவிட்டார். தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள நினைத்து போட்டியிலிருந்து பின்வாங்கினேன் என்றார் ஏஞ்சலா கரினி. உடலில் டெஸ்டோஸ்ட்ரான் அளவு அதிகமாக இருக்கின்ற காரணத்தால் கடந்த ஆண்டு சர்வதேச குத்துச்சண்டை போட்டியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டவர் இமானே என்பதும் குறிப்பிடத்தக்கது. பாலின சோதனை பல்வேறு வீராங்கனைகளின் சர்வதேச போட்டி கனவை கேள்விக்குள்ளாக்கியுள்ளது. விளையாட்டு பிரிவில் மட்டுமல்லாமல் தனிப்பட்ட ரீதியிலும் பல்வேறு சவால்களையும் அவமானங்களையும் சந்திக்கும் நிலைக்கு வீராங்கனைகள் தள்ளப்படுகின்றனர். இதுபோன்ற பரிசோதனைகள் நடத்துவது சரியா? பாலினம் குறித்த சரியான புரிதல்கள் மக்களிடம் இருக்கிறதா? இதுபோன்ற பரிசோதனைகள் எத்தகைய தாக்கத்தை விளையாட்டு வீராங்கனைகள் மத்தியில் ஏற்படுத்துகிறது என்பது குறித்து சாந்தி சவுந்தரராஜன் கூறுகையில், ஒருவர் ஆணா பெண்ணா என்பதை அவர் உடலில் இயற்கையாக சுரக்கும் டெஸ்டோஸ்ட்ரான் அளவை பொறுத்து முடிவு செய்வது மிகவும் மோசமான வழக்கம் என்று பதிலளித்தார். இதே போன்ற சோதனையை வீரர்களுக்கு ஏதும் நடத்துவதில்லையே என்ற கேள்வியையும் சாந்தி முன்வைத்துள்ளார்.